அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் எந்தெந்த விஷயங்கள் நிறைவாக அமையப் போகிறது. தனது சொந்த வீட்டில் ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன. அது மட்டுமல்லாது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான அசூர வளர்ச்சி முன்னேற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுடைய வாழ்வில் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிரமம், சிக்கல் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. புதையல் கிடைத்தால் எப்படி பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் முன்னேற்றமும் வலுவாக கிடைக்குமோ அதே போன்று இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் பல மடங்கு அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கும்பராசிக்காரர்கள். பொதுவாகவே நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்த கிரகமாக பார்க்கக்கூடிய சுக்கிரன் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவரின் அருள் இருந்தால் மட்டும்தான் மனித வாழ்வில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது பணம், பொருள், இன்பம் போன்ற அனைத்தும் நிறைவாக உங்களை தேடி வரும். நிம்மதி, மகிழ்ச்சி, மனநிறைவு என்று சொல்லக்கூடிய வகையில் அத்தனையும் கிடைக்க வேண்டும் என்றால் உறுதியாகவே அதில் சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியமான ஒன்று என்று சொல்லிவிட முடியும். அந்த வகையில் நவ கிரகங்களிலே மிகவும் முக்கியமான கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் நீச்ச நிவர்த்தி பெற்று பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் ஆட்சி பலம் பெறுவது கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே குதூகலத்தையும் கொண்டாட்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கும்பராசிக்காரர்களுக்கு நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக ஒன்பதாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தின் மீது பதிக்கிறார். எனவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக கருதக்கூடிய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதில் பலம் பொருந்திய அமைப்பிற்கு சுக்கிரன் மாறுவது அமோகமான நன்மையையும் வளர்ச்சியையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேளையை மாற்றிக் கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருக்கக்கூடிய அனைத்தையும் தகர்த்தறிந்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது கருடனும் முதலையும் அவரது வாகனமாக பார்க்கப்படுகிறது. ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட வாய்ப்புகளை ஏற்படுத்துவதோடு இந்த தருணத்தில் செல்வ செழிப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்ற அனைத்தும் நிறைவாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றால் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையை உறுதியாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. ஏனென்றால் அவர் ஆட்சி பலம் பெற்று பிறகு வக்ரகதியில் திரும்பி நீச்சபங்க ராஜ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். வக்ர நிவர்த்தி பெற்று பிறகு மீண்டும் ஆட்சி பலம் பெற்று அதற்கு பிறகு கர்மம், லாபம் என பல இடங்களில் வலம் வரப் போகிறாருங்க. எனவே இந்த வேலை மட்டுமல்ல, உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நான்கு மாத காலத்திற்கு சுக்கிரனின் அமைப்பு என்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்க போகிறது. எனவே அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே கும்பராசிக்காரர்கள் தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது புதையல் கிடைத்தால் எப்படி வளர்ச்சி கிடைக்குமோ அது போன்ற வளர்ச்சி இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஏழரை சனியின் காலகட்டம் என்றாலும் கூட சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் பல நல்ல சுபகாரியங்கள் உறுதியாகவே நிறைவேற்றி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். ஏனென்றால் ஒன்பதில் அவர் ஆட்சி பலம் பெற்று வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தை தனது சப்தம பார்வையால் பார்க்கிறார். எனவே எந்த காரியமாக இருந்தாலும் தங்கு தடையின்றி மிகவும் சிறப்பானதாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் கும்பராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அடுத்தடுத்து நிறைவாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. குடும்பத்தில் அலைச்சல் அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் அமருவதால் ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பெருவாரியான உடல் ரீதியாக ஏற்பட்டு வந்த அசாதாரண காரியங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் மாறும். பரிபூரண உடல்நலம் கிடைக்கும். இழுபறியாக நீடித்து வந்த பல பணிகளை இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்கள் இழுபறி இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. பண பற்றாக்குறை கட்டுக்குள் வரும். இந்த தருணத்தில் கடன் வாங்க வேண்டிய அவசியமில்லை. பழைய கடன்களை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் உள்ளிட்ட பல நல்ல சுப நிகழ்வுகள் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைவதால் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த வேளையில் எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்குகிறார். வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். பெரும்பாலான சுப விரயங்கள் இரட்டிப்பு மகிழ்ச்சியை கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு ஒன்பதில் அமரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு இந்த தருணத்தில் துவக்கத்தில் இருந்தே செலவுகளை தவிர்த்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பிறக்கும் தருணமாகவும் நிச்சயமாக இந்த வேலை அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செயல்படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது அவசரப்பட்டு எந்த விதமான முடிவுகளையும் எடுக்காமல் தீர விசாரித்து செயல்படுவதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சி நிச்சயமாக உங்களை தேடி வரும். எனவே குடும்ப உறவுகள் வலுப்படுவதோடு மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக அமையக்கூடிய சந்தர்ப்பமாகவும் இந்த தருணம் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய நுணுக்கமான விஷயங்களை கையாளுவதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பெருவாரியான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிய முடியும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நியாயமின்றி தாமதமாக்கப்பட்ட ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் இந்த தருணத்தில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவதால் எளிதில் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பகவானும் வக்ரத்தில் இருப்பதால் சிறு சிறு தவறுகளையும் சரி செய்யக்கூடிய வகையில் சரியான நேரமாகவும் சரியான காலமாகவும் இந்த தருணம் அமைந்திருப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி உண்டு. இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாங்க. உங்களுடைய திறமைக்கே உரிய அங்கீகாரம் கிடைக்கும். எனவே சரியான முறையில் முயற்சியையும் பயிற்சியையும் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பிய அனைத்து விதமான வேலை வாய்ப்பு நல்ல நிறுவனத்தில் கிடைக்கும். உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் பணி சார்ந்த விஷயங்களை ஆர்வத்துடன் மேற்கொள்ள முடியும். எதிர்பாராத புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் திடீரென பல பண வரவிற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் உண்டு. பணிச்சுமை அதிகரித்தாலும் ஆதாயம் நிறைவாக கிடைக்கும். எனவே உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் அமோகமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. தொழில்துறையில், வியாபாரத்துறையில் பல மடங்கு லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய காரிய தடை, சிரமம், சிக்கல் என்று சொன்னாலும் கூட அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து தொழில்துறை, வியாபாரத்துறையில் வளர்ச்சி காணக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த தருணத்தை மாற்றி கொடுக்க போகிறாருங்க. குறிப்பாக இந்த தருணத்தில் தொழில்துறை ரீதியாக மத்திய மாநில அரசின் சலுகைகள் கிடைக்கும். புதிதாக தொழில் துவங்குதல், தொழிலை விரிவுபடுத்துதல் போன்ற பணிகள் சாதகமாக அமையும். புதிய தொழில்நுட்பங்களையும் நுணுக்கங்களையும் யூகங்களையும் சிறப்பாக செயல்படுத்தி வெற்றி காணக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. சந்தை நிலவரம் அடிக்கடி மாறினாலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை திடகாத்திரமாக எடுப்பதால் மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகளை தவிர்த்து மிக சிறப்பான முன்னேற்றத்தை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் உண்டு. நியாயமற்ற போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையக்கூடிய தருணமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எதை செய்தாலும் மிக பெரிய அளவிலான பிரம்மாண்ட வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அவர் அறுபத்தி நான்கு கலைக்கும் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். மற்ற துறைகளை காட்டிலும் கலைத்துறையில் மிக பெரிய அளவில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக கலைத்துறையில் அள்ளி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பெருவாரியான கிரகநிலைகள் கலைத்துறைக்கு சாதகமாக வலம் வரக்கூடிய வேளையில் கலைத்துறையின் அதிபதியான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் கலைத்துறையில் அமோகமான வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வரும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றி வாய்ப்பை பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். கலைத்துறையில் வருமானம் உயரும் தருணமாகவும் கடைசி நேரத்தில் கூட எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கனக்கச்சிதமாக கும்பராசிக்காரர்கள் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உண்டு. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நினைப்பதை காட்டிலும் இரட்டிப்பு நன்மையும் வளர்ச்சியும் உறுதியாகவே அடுத்தடுத்து உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவில் யூகங்களை வகுத்து சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் கூட சில நேரங்களில் சின்ன சின்ன கவன சிதறல் காரணமாக சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் அவற்றை முழுமையாகவும் சிறப்பாகவும் கையாளுவதால் எதிர்கால நலனை பாதிக்காத வகையில் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்க முடியும். முன்கூட்டியே அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் சிரமங்களையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வித்யாகரகரான புதன் மற்றும் சூரியனுடன் இணைந்திருக்கிறார். எனவே கல்வியில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கடன் சார்ந்த தொல்லைகள் உறுதியாகவே கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் விவசாய ரீதியான படைகளில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும். எனவே கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு. இந்த தருணத்தில் அதிகமாக பாடுபட்டாலும் அதற்கேற்ற ஆதாயம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பிறக்கும் தருணமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக சுக்கிரனின் நாள் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் போன்ற அனைத்துமே விலகி உறுதியாகவே புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வரும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.